வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம், கும்பகோணம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்ப்போம். விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. சூரிய பகவான் கும்ப ராசிக்குள்ளே என்ட்ராகிற அந்த நாளை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். அதில் சூரிய பகவான் என்ட்ராகிறது வந்து என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாந்தேதி இரவு ஒன்றரை மணிக்கு என்ட்ராகிறாருங்க. அவர் இரவு ஒன்றரைக்கு என்ட்ரானாக்கா அதுலேருந்து ஒம்பது மணி நேரம் கணக்குங்க. அந்த ஒம்பது மணி நேரம் கணக்கு அப்படின்னா காலையில் பத்தரை மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைமுறையில் இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்க வாசல் எப்படி திறக்கிறாங்க மார்கழி மாதத்தில் ஏகாதசி அன்னைக்கு, மார்கழி மாதம் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசல் திறக்கிறாங்கல்ல, அதுக்கு சற்றும் குறையாத பவர் உள்ளது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்னைக்கு பித்ருலோகம் திறந்திருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பித்ருலோகத்தில் உள்ள நமது முன்னோர்களுக்காக அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நம்ம விஷ்ணு பகவானை வழிபட வேண்டிய நேரம்தான் அந்த ஒம்பது மணி நேரம். இரவில் ஒன்றரை மணிக்கு என்ட்ராகிறதுனால நம்ம காலையில் ஆறு மணி வரைக்கும், பொதுவாகவே அஞ்சு மணி வரைக்கும் யாரும் சாமி கும்பிட முடியாது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி நாலரைலேருந்து காலையில் பத்தரை மணி வரைக்கும் நீங்கள் விஷ்ணு பகவானை பெருமாள் கோயிலுக்கு போய் விஷ்ணு பகவானை சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடலாம். இல்லை விஷ்ணு அஷ்டோத்திர மந்திரம் சொல்லி வழிபடலாம். ஒன்றுமே தெரியலையா, உங்களுக்கு தெரிஞ்ச ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். அன்னைக்கு தானங்கள் வழங்கலாம், அதிகப்படியாக தானம் வழங்கலாம். இதில் பெரிய விஷயம் என்னென்னா பால் தானம் வழங்குறது ரொம்ப சிறப்பு. பால் வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மிகச்சிறந்த யோக பலனை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையும். அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச தானத்தை பண்ணுங்கள். தான தர்மங்கள் அன்னைக்கு பத்தரை மணி வரைக்கும் செய்கிறது ஆயிரம் மடங்கு பலனை அள்ளி தரும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்பப்பெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் கும்பராசியில் என்ட்ராகும்போது, அப்புறம் ரிஷப ராசியில் என்ட்ராகும்போது, சிம்ம ராசியில் என்ட்ராகும்போது, விருச்சிக ராசியில் என்ட்ராகும்போது, இந்த நாலு ராசிலையும் என்ட்ராகும்போது விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஏற்படும். இந்த நாலு ராசியில் ஏதாவது ஒரு ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் என்ட்ராகும்போது நீங்கள் இந்த நமது முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வழிபடக்கூடிய நாள் இது. ஏன் அப்படி அந்த நாலு மாதத்தை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்கன்னா, ஜோதிடத்தில் ராசி சக்கரத்தில் சரம், ஸ்திரம், உபயம்னு மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதல் பிரிவு சரராசி, மேசம், கடகம், துலாம், மகரம், இது நாலுமே சரராசி. சர சர சரன்னு எந்த விஷயத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு ராசி. நல்லதோ கெட்டதோ உடனே முடித்து கொடுத்துட்டு கிளம்பக்கூடிய ராசி. அடுத்தது ஸ்திரம்னு இருக்குது. ஸ்திரம்னாலே உங்களுக்கு தெரியும், நின்று நிதானித்து பொறுமையாக செயல்படுறது. அந்த ராசி தான் மாசி மாதம் வரக்கூடிய கும்பராசி, வைகாசி மாதம் வரக்கூடிய ரிஷபராசி, ஆவணி மாதம் வரக்கூடிய சிம்ம ராசி, ஆவணி மாதம் வரக்கூடிய சிம்ம ராசி, கார்த்திகை மாதம் வரக்கூடிய விருச்சிக ராசி. இந்த நாலு ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் என்ற அவர் அந்த காலகட்டத்தை தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். பெருமாளுக்கு துளசி மாலை கட்டி போட்டு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதை விட சிறப்பு துளசி செடிக்கு நீங்கள் ஆராதனை செய்வது. தூப தீபம் காட்டி விடிய காத்தால் சூரிய உதயம் ஆகும்போது துளசி செடிக்கு மஞ்சள் தண்ணி தெளித்து துளசி செடியை சுத்தம் பண்ணி அதுக்கு தூப தீப ஆராதனை காட்டுறது மிக சிறந்த யோக பலனை கொண்டு வந்து சேர்க்கும் உங்களுக்கு. இப்படி பல சிறப்புகள் பெற்றது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா செல்வ செழிப்புனா செல்வத்தை அள்ளி கொண்டாந்து கொட்டாது. முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சாலே உங்களோட வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். முன்னோர்களை சாந்தப்படுத்தக்கூடிய அந்த நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய நாள். இது இரவு ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. உங்களால் எப்போ முடியுமோ பெருமாள் கோயிலுக்கோ விஷ்ணு பகவான் கோயிலுக்கோ போய் அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி உங்களோட கர்மாவை குறைச்சிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.